அப்பாவுக்கு.
அவருக்கு இருக்கா?
இவரா குட்டி பிள்ளை. ஏய்,
சாப்பிடும்போது தொந்தரவு பண்ணாத.
ஆ தொட்டு சாப்பிடுப்பா. எப்படி?
ம். இட்லி.
ம்.
இட்லி வச்சா.
இட்லி சட்னி.
சரி, நான் புட்டு இல்லை, அவ்வளோதான் சாப்பிடணும். சாம்பாரில் தொட்டு தொட்டு சாப்பிட்றாரு வச்சு.
சட்னி.
இந்த நீ சாப்பிடுவா. இந்த இட்லி எடுத்துக்கோ. இட்லி
இட்லி.
சூடாக இருக்கா?
என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
இட்லி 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 சொல்லிடு.
என்னப்பா சாப்பிட்ட?
இட்லி சொல்லிடு.
என்ன சாப்பிட்ட?
பாப்பா இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லிடு. இட்லி கேளு. பாப்பா என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட சாமி? இட்லி.
நீ என் மேலெல்லாம் போட்டுருவ. வேணாம் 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 வேணாம். அம்மா மேலே போட்டுருப்போ. அம்மா எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். அம்மா கொடுத்துரு. அம்மாவுக்கு அம்மாவுக்கு. ஆ, அம்மாவுக்குன்னா வாயில தான் துப்போம். குட்டி பிள்ளை,
Tamizhi.
சா. இதை எடுத்து போடு இந்த துணியை. இங்க பாரு, மேல இதை எடுத்து போடு மேல. தலை எழுத்து மேல. இவரா குட்டி பிள்ளை, தலை எழுத்து. இவர் தலை எழுத்து மேல, தலை எழுத்து.
பாத்தியா? பாரு. நோ, அப்படி பண்ணக்கூடாது. நோ.
வண்டியை தூக்கி மேலே வைக்கிறது.
தலையெழுத்து சாமி, தலையெழுத்து. பாப்பா கூட என்ன?
என்ன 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 என்ன?
அதெல்லாம் மடிச்சு வைக்கிறதுக்குள்ள எல்லாம் களைச்சி.
துணியெல்லாம் தூக்கி மேலே வை.
துணியெல்லாம் மடிச்சு வச்சிரு சாமி, மடிச்சு வச்சிரு. நீ போய் பாப்பா ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வை. ஆ, மடிச்சு வை. மடிச்சு வச்சிரு. ஆ, அப்படிதான் மடிச்சு வை சாமி. ஆ, வச்சிரு. எப்படி
துவைக்கிறியா?
மடிச்சு வை சாமி. பாப்பா ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வை, மடிச்சு வை. ஆ, எடுத்து மடிச்சு வை. ஆ, இங்கே வச்சிரு, இங்கே வச்சிரு, மடிச்சு வச்சிரு. ஆ, அங்கே வச்சிரு.
நான் போய் லைட் போட்டு வரணும் கொஞ்ச நேரம்.
சிக்கி.
ட்ரை போட்டு எடுத்துன்னு.
இங்கே இந்த ரூம் இல்லையா?
ஆமாம், ஏன்?
அந்த உன் கூட தான் தலையெழுத்து. ஆமாம், உன் கூட தான் தலையெழுத்து எனக்கு. பழம் பழம் சொல்லிடு அம்மா கூட. பழம் சொல்லிடு. பழம் பழம் சொல்லிடு அம்மா கூட. பழம் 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 சொல்லிடு. பழம் பழமே.